மணிமேகலை தமிழ் சின்னத்திரையில பிரபல தொகுப்பாளராக வலம் வருபவர் தான் மணிமேகலை அவர்கள். கோயம்புத்தூரை பூர்வீகமாக கொண்ட மணிமேகலை எஸ்ஆர்எம் காலேஜில் படிச்சிட்டு இருக்கும்போதே சன் மியூசிக்கில் வீடியோ ஜாக்கியாக ஜாயின் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி ஒம்போதில் சன் மியூசிக்கில் வீடியோ ஜாக்கியாக அறிமுகமான மிக சீக்கிரமே ரொம்ப பிரபலமடைந்த மணிமேகலை அவர்கள் சன் நெட்வொர்க்கில் பல வெற்றிகரமான நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கியிருக்காங்க. அதைத் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு விஜய் தொலைக்காட்சியில் இணைந்த மணிமேகலை விஜய் தொலைக்காட்சியில் பிரபலமான பல நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கியிருக்காங்க. விஜய் தொலைக்காட்சியில் தொகுப்பாளனியா மட்டும் இல்லாம பல ரியாலிட்டி ஷோக்கள்ல கண்டஸ்டன்ட்டாக கூட மணிமேகலை பங்கு பெற்றிருக்காங்க. குறிப்பா சொல்லணும்னா மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் Chinnathirai, start music, cook with Comali போன்ற பல நிகழ்ச்சிகள்ல தன்னோட தனித்துவத்தை மணிமேகலை காட்டியிருக்காங்க. தனக்கென தனி ரசிகர்களை கொண்ட மணிமேகலை குக் வித் கோமாளி நிகழ்ச்சிக்காக விஜய் அவார்ட்ஸ் கூட வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு உலக மனித ஒருங்கிணைப்பு கவுன்சிலால சிறந்த தொகுப்பாளராக தேர்வு செய்யப்பட்டு அப்போதைய தமிழக கவர்னர் கிட்ட இருந்தும் அவார்டு வாங்கியிருக்காங்க. மேலும் மணிமேகலை பல காலேஜ் கல்ச்சுரல்ஸ், திரைப்படத்தின் பாடல் வெளியீட்டு விழா, பல விருது வழங்கும் விழாக்கள், திரைப்படத்தின் வெற்றி விழாக்கள்னு பல நிகழ்ச்சிகளை சிறப்பாகவும் சுவாரஸ்யமாகவும் தொகுத்து வழங்கியிருக்காங்க. மேலும் மணிமேகலையின் யூடியூப் சேனல் சோசியல் மீடியால ரொம்ப பிரபலம். இதற்கிடையே Manimegalai cook with Comali season அஞ்சுல ஆங்கராகவும் பிரியங்கா அவர்கள் கண்டஸ்டன்டாகவும் பங்கு பெற்றிருந்தாங்க. ஆரம்பத்திலிருந்தே மணிமேகலைக்கும் பிரியங்காவுக்கும் கருத்து வேறுபாடு இருந்து வந்ததாகவும், பிரியங்கா தன்னை பர்ஃபார்மன்ஸ் பண்ண விட மாட்டாங்கன்னு, தன்னை இன்சல்ட் பண்றாங்கன்னு தன்னோட யூடியூப் சேனல்ல மணிமேகலை மறைமுகமாக சொல்லியிருக்காங்க. மணிமேகலைக்கும் பிரியங்காவுக்கும் இடையே ஏற்பட்ட பிரச்சனை தான் இப்போ சோசியல் மீடியால காட்டுத்தீ போல எரிஞ்சிட்டு இருக்கு. காணொலி பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.